Dharapuram அரசு மருத்துவமனை மற்றும் கூடுதலாக கட்டப்பட்டு வரும் மருத்துவமனை கட்டுமான பணிகளை மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் திடீர் ஆய்வு. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அரசு மருத்துவமனைக்கு தினம்தோறும் உள் மற்றும் வெளி நோயாளிகளாக 300க்கும் மேற்பட்ட நோயாளிகள் சிகிச்சை பெற்று வருகின்றனர். உள் மற்றும் வெளி நோயாளிகளாக சிகிச்சை பெற்று வரும் நோயாளிகளுக்கு அடிப்படை வசதிகள் குறித்து மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் இன்று அரசு மருத்துவமனைக்கு நேரில் வந்து திடீர் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் நோயாளிகளிடம் அரசு மருத்துவமனையில் அடிப்படை வசதிகள் மற்றும் சுகாதாரம் எவ்வாறு உள்ளது என்பது குறித்தும் நோயாளிகளிடம் அமைச்சர் கேட்டறிந்தார். அது மட்டுமின்றி தாராபுரம் அரசு மருத்துவமனை அருகே புதிதாக கட்டப்பட்டு வரும் மருத்துவமனையின் கட்டிடங்கள் எவ்வாறு கட்டப்பட்டு வருகிறது, அந்த கட்டிடங்களின் தரம் எவ்வாறு உள்ளது என்பது குறித்தும் சுகாதாரத்துறை அமைச்சர் ஆய்வு மேற்கொண்டார். மேலும் ஆய்வின் போது தாராபுரம் அரசு மருத்துவமனை தலைமை மருத்துவர் சத்யராஜ் மற்றும் செவிலியர்கள் உடனிருந்தனர். மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் இந்த திடீர் ஆய்வு மேற்கொண்டதால் தாராபுரம் அரசு மருத்துவமனையில் சிறிது நேரம் பரபரப்பாக காணப்பட்டது.